திருமதி குஷ்பு அவங்களும் அவங்கள மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு பேச்சாளர் ஒரு கடுமையாக வந்து பெண் சரி அதே போல் எல்லோரையும் சரி தரப்புற என்னென்ன வாத்திருக்கோ அவன் பேர் சிவாஜி கிருஷ்ணன் அவன் பேர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா அவன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவன் அவன் வந்து போய் பேசிட்டு அவ உடனே கட்சி நிற்கிட்டாங்க மறுபடியும் சேர்த்துட்டாங்க அடாவடி தனம் பண்ணுறது என்றைக்கு அடங்காது அட்டுணி பண்ணுறது என்றைக்கு அடங்காது கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதும் அடங்காது காவல்துறையை அடிக்கிறது அடங்காது ஒரு அதிகாரத்தை வச்சுட்டு ஒரு மீடியாவில் சில மீடியாவில் கையில் போட்டுட்டு ஒரு ஹைப்பு கொடுக்க நினச்சா அதெல்லாம் ஆகாது தம்பி அந்தமாதிரி சொல்கிறாங்க அதெல்லாம் ஆகாது ப்ரைம் மினிஸ்டர் பல தடவை வந்துட்டால் மட்டும் அப்படியே நேஷனல் பார்ட்டின்ற ஓட்டு போட்டுருவாங்களே சரி தமிழ்நாட்டை பொறுத்தவரை சரி தேசிய கட்சிகளுக்கு எந்த காலத்தையும் தமிழ்நாட்டு மக்கள் இடம் கொடுக்க மாட்டாங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிடம் பெர்ஸ் திராவிடம் தான் மோடியை பொறுத்தவரை எங்கேச்சு இருக்கும்போது வந்தால் கோபேக் மோடி

நடவடிக்கைகள் அதாவது வந்து ஒரு காவல்துறை அச்சுறுத்தப்படுத்துவது பொதுவாகவே வந்து மனம் சொன்ன மாதிரி காவல்துறை வந்து கண்டு போலீஸை கண்டு வந்து பொதுமக்கள் வந்து ஒரு மரியாதை கொடுத்த கால இப்போ காவல்துறை வந்து திமுகவில் அடி வாங்குற நிலமை தான் இன்னைக்கு வருது அந்த அளவுக்கு இன்னைக்கு காவல்துறை நிலமை ரொம்ப ஒரு பரிதாபமாக ஆயிடுச்சு இன்றைக்கி அது ஒரு ஸ்காட்லாண்ட் யார்டுக்கு நிகராக சொல்லக்கூடிய ஒரு காவல்துறை இன்றைக்கு வந்து ஒரு ரொம்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு பூணி குறுகி இன்னைக்கு வந்து ஏன்னா இந்த வந்து ஒரு இந்த விடியாத ஒரு கேடு கட்ட ஆட்சியில் பணிபுரிகிறோம் காக்கி சட்டை போடுறோம் அப்படின்ற மாதிரியே ஒரு எண்ணம் வந்து அவங்ககிட்ட வந்துச்சு அதனால் தான் ஒரு சம்பவம் இல்லை தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து எப்படி வந்து ஒரு பாலியல் சீண்டல் ஆச்சு இதே வந்து கேட்க நகரில் ஒரு கூட்டம் நடக்கும்போது பெண் காவலில் வந்து பாலியல் சீண்டலுக்கு ஆளானாங்க அதை வந்து அந்த அந்த பெண் காவல்திலே அச்சுறுத்தி வந்து வழக்கு வாபஸ் பெற்றாங்க அந்த மாதிரி ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கிறது இல்லை இது வந்து திமுக எப்போது ஆட்சி வந்து அப்போதெல்லாம் நடக்குது இப்போ அதிகமாக நடக்குது ஏன்னா இதை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரும்புக்காரம் கொண்டு விருப்ப வெறுப்பு இல்லாமல் யார் தவறு செய்தாலும் சரி நடவடிக்கை எடுக்க வேண்டியது ஒரு அரசுடைய பொறுப்பு ஆனால் இவங்க திமுக வந்து அவங்க கட்சிக்கார்டு அடிப்படையில் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவனே அடவடிதளம் பண்ணுறவனே காவல்துறை அடிக்கிறவனே பொதுமக்களுக்கு அமைதிக்கு குந்தகம் அளிக்கிறவனும் இப்படி தான் வந்து அவங்க கட்சியில் எங்க என்கரேஜ் பண்ணுறது அந்த செயல் இருக்கிறதுனால கண்டிப்பா வந்து இந்த மாதிரி செயல்கள் வந்து அதிகப்படுத்த அதிகமா இருக்கிற ஒரு சூழ்நிலை நிச்சயமா உருவாட்டுக்கு அதுதான் சொல்றேன் இப்போ எங்க கட்சியில ஒரு ஒரு எஃப்ஐஆர் போட்டாலே உடனே வந்து நாங்க வந்து அந்த வந்து ஹெல்மெட் பண்ணுவோம் யாரும் கட்சிக்காரும் தொடர்பு கொள்ள முடியாது ஆனா இங்க அப்படி இல்லையே முதல்ல என்ன பண்றதுன்னா எஃப்ஐஆர் போட எஃப்ஐஆர் வந்து போட மாட்டாங்க ஒரு அஃபன்ஸ் நடந்ததுன்னா ஒரு குற்றம் நடந்ததுனா டிஎம்கால் பண்ணிணாங்கன்னா எஃப்ஐஆர் போட மாட்டாங்க அப்படியே ஒரு நாள் வெயிட் பண்ணுவாங்க அது வந்து அப்போசிஷன் நாங்கள் ப்ரெஷர் கொடுக்கணும் அதுக்கப்புறம் பொதுமக்கள் ப்ரெஷர் கொடுத்தோம்னா அப்புறம் லேட்டாக எஃப்ஐஆர் போடுவாங்க அப்புறம் எஃப்ஐஆர் போடுவாங்க ஆனால் அரெஸ்ட் இருக்காது எஃப்ஐஆர் போடுவாங்க அரெஸ்ட் இருக்காது அதுக்கு நாங்கள் பெரிய அளவுக்கு ப்ரொட்டஸ்ட் பண்ணாதான் அதை அரெஸ்ட் பண்ணுவாங்க மாதிரி தானே இப்போ அந்த இது ஒரு ஒரு ஆதரவு சமூகத்தை சார்ந்த ஒரு மருத்துவக் கல்லூரி அந்த கனவுலேருந்து இருந்த ஒரு மாணவி ஒரு என்ற அந்த இப்போ சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய மகன் வந்து அந்த ஒரு குற்றத்தை செஞ்சு இன்னைக்கு ஜெயிலில் இருக்காங்க அதெல்லாம் வந்து ஒரு பெரிய அளவுக்கு சமூக வலைதளங்களையும் எங்களோடய அழுத்தத்தும் காரணமாக புதுமக்கள் அழுத்தத்துக்கு காரணமாக வேறு வழி இல்லாமல் கேஸ் தாங்க இல்லைனா இன்றைக்கி அவங்களே வந்து இன்றைக்கி வந்து சுதந்திரமாக இருந்திருப்பாங்க இன்னைக்கு அதுபோல் ஒரு ஆரம்ப கட்ட முதலே உடனடியாக அவங்க வந்து இருந்து இன்னைக்கு கடுமையான அளவுக்கு உடனே என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க சஸ்பெண்டா அது என்ன சஸ்பெண்ட் அது நான் போலீஸ் ஆஃபர் அவரு சஸ்பெண்ட் பண்ணுறது கவர்மெண்ட்டில் தான் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க கட்சிக்காரரும் சஸ்பெண்ட் பண்ணுறதான் கட்சிக்கார் நீக்க அதை நாங்கள் நாங்கள் எதாவது சஸ்பெண்ட் பண்ணுறோம்னு சொல்கிறோம்மா நாங்கள் என் கட்சியில் எல்லாரையும் நீக்கிறேன் இல்லை இப்போ அந்த மாதிரி நீக்கலாம் அவர் குழு விட்டுரும் அது என்னடா பண்ணுவார் சஸ்பெண்ட் பண்ணுவார் அப்புறம் மறுபடியும் துறைமுகம் அறிக்கி விடுவார் தனது தவறுக்கு அந்த உதாரணத்துக்கு வந்து ஒரு திருமதி குஷ்பு அவங்களும் அவங்கள மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு பேச்சாளர் ஒரு கடுமையாக வந்து பெண் சரி அதே அதேபோல் எல்லோரும் சரி தரப்புறம் என்னென்ன இருக்கோ அத்தனையும் வந்து ஒரு மேடை நகரங்கிறது ஒரு பேச்சாளர் பேர் என்னப்பா சிவாஜி கிருஷ்ணா அவன் பேர் சிவாஜி கிருஷ்ணா அவன் பேர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா அவன் சிவாஜி கிருஷ்ணமர்த்தி அவன் அவன் வந்து போய் பேசிவிட்டு அவன் உடனே கட்சி நிற்கிட்டாங்க மறுபடியும் சேர்த்துட்டாங்க சேர்த்தோடனே அவனுக்கு எப்படி திமுறை ஏற்படுமோ வராதா என்னன்னா ஒரு ஒரு மூணு மாதம் நீக்க போகிறாங்க அப்புறம் மறுபடியும் சேர்த்துக்கு போகிறாங்க நீக்க நீக்கிறபடி இருக்கணும் அந்த மாதிரி ஒரு ஃபேமாக ஒரு ஆக்ஷன் எடுத்தால் ஒழிய இது வந்து திமுக அடங்காது அடங்காது அது அடாவடி தனம் பண்றது என்னைக்கு அடங்காது அட்டுணை பண்றது என்னைக்கு அடங்காது சட்ட பஞ்சாயத்து பண்றது அடங்காது காவல்துறையை அடிக்கிறது அடங்காது உங்களுக்கு சொன்னாங்க அது கயிறு கட்டி இழுத்து இல்ல கயிறு கட்டி இழுத்துமா நீ அந்த பக்கம் நான் அந்த பக்கம் எல்லாம் ஏசியுமா நீங்கள் பாட்டு போட்டுன்னு இருக்கீங்க நீங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு கண்டென்ட் வேணும் ஸோ அதுக்காக நீங்கள் போட்டுட்ருக்கீங்க புதுசாக சொல்லியிருக்காரு ஒரு நல்ல கூட்டணி எங்கள் தலைமையில் அமையும் தேர்தல் தேர்தல் தேதியை அறிவிக்கலையே ஏன் ஏன் அதுக்குள்ளே அவசரப்படுற தம்பி தேர்தல் தேதி அறிவிக்கட்டும் அறிவிக்கட்டும் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வந்து எல்லாம் தெரிய போகுது உங்களுக்கும் தெரியும் கவலைப்படாதீங்க ஒண்ணும் கிடையாது மூணு சதத்துக்கு மேலே போனா பெரிய விஷயம் மூணு தான் இருக்கும் அண்ணாவில் ஒரு பில்டப் கொடுக்கிற அவ்வளோதான் அதை பில்டப் வந்து பார்த்தீங்கன்னா வார் ரூம் வச்சுக்கின்னு இப்போ இன்னைக்கு நான் பிஜேபி திட்டினேன்னா உடனே என்ன பண்ணுவானுங்கன்னா அந்த வார் ரூமில் இருக்கிறவனுங்க துட்டு கொடுத்து கூலிக்கு ஆள் பிடிச்சி என்ன திட்டுறானுங்க என்ன திட்டுவானுங்க ஆனால் எங்க ஆளுங்களும் விட்றது இல்லை பதிலுக்கு அவங்கள என்ன பண்ணுறது போட்டு கண்ணா பண்ணா திட்டுறது இதான் நடந்துட்டு இருக்கு இல்லை ஒரு செயற்கையாக வந்து பில்டப்லாம் நினைக்காது இல்லையா இயற்கையாக இருக்குது அதனால் நீங்கள் வந்து ஒரு செயற்கையாக பில்டப் கொடுத்துட்டு ஒரு அதிகாரத்தை வச்சுட்டு ஒரு மீடியாவில் சில மீடியாவில் கையில் போட்டுட்டு ஒரு ஹைப்பு கொடுக்குற நினச்சா அதெல்லாம் வேலைக்காகாது தம்பி அந்த மலைக்கு சொல்கிறதால வேலைக்காகுது அதனால் நெட் ரிசல்ட் வரும்போது தெரியும் அதனால் உங்கள் நிலமை என்னான்றது அதனால் கண்டிப்பாக வந்தேன் ஒரு மூணு பர்சன்ட்டு கீழே தான் இருப்பாங்க அதனால் மூணு பர்சன்ட் ஒரு பர்சன்ட்டு போகலாம் அதுக்கு மேலே போகிறதுக்கு பிஜேபிக்கு எந்த விதத்துலையும் வந்து வாய்ப்புகள் கிடையாது ஒன்று மட்டும் தெரிஞ்சுங்க நான் பேசும்போது சொன்னேன் இதே காங்கிரஸ் வந்து புரட்சித்தலைவர் மறைவு பிறகு எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெண்டில் மறந்துட்டு அப்போ எல்லாருமே தனித்தனியாக நின்னோம் அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பது வாக்கில அன்றைக்கி தனித்தனியாக நிற்கும் போது காங்கிரஸும் தனியாக நின்றுது தனியாக நின்று ராஜீவ்காந்தி கிட்டத்தட்ட பதிமூணுக்கு பதிமூணு தடவைக்கு மேலே வந்து அன்றைக்கு ஐயா மூப்படாக வந்து கூப்பிட்டு வந்தார் கூட்டு வந்து எல்லா வீட்டில் சாப்பிட வச்சார் ஏழை எளிய மக்கள் வீட்டுக்கு உள்ளே போய் சாப்பிட வச்சு டீ சாப்பிட வச்சு அவரை போக படாத பாடு படாத பாடு அன்றைக்கி இப்படி காங்கிரஸ் தலைமை அன்னைக்கு பண்ணிச்சு ஆனால் விளைவு என்னாச்சு ஆட்சி வரலையே கொஞ்சம் சீட்டு வந்தாங்க அவ்வளோ தானே கொஞ்சம் சீட்டு வந்தாங்க அவ்வளோ தானே ஒரு இருபதுலேருந்து இருபத்தாலு சீட்டு வந்தாங்க ஆனால் இன்றைக்கி பிரைம் மினிஸ்டர் பல தடவை வந்துவிட்டால் மட்டும் அப்படியே நேஷ்னல் பார்ட்டின்ற ஓட்டு போட்டுருவாங்களே சரி தமிழ்நாட்டை பொறுத்தவரை சரி தேசிய கட்சிகளுக்கு எந்த காலத்திலும் தமிழ்நாட்டு மட்டும் இடம் கொடுக்க மாட்டாங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிடம் பெர்சஸ் திராவிடம் தான் எங்களுக்கு எதிரி திமுக எனவே அந்த திமுக வீழ்த்துறோம் அதான் அதனால அப்படிதான் எங்களுடைய போட்டி இருக்க முடியாது எங்களுக்கெல்லாம் பிஜேபியெலாம் ஒரு போட்டியே கிடையாது ஏற்கனவே வந்து இவர் தான் ஏற்கனவே பிரைம் மினிஸ்டர் பார்த்துட்டு எழுதப்படாத ஒப்பந்த மாட்டார்ல எழுதப்படாத ஒப்பந்தம் யாரு உதயநிதி என்ன சொல்லிட்டாரு கவலைப்படாதுங்க ஆயுள் கால மெம்பர் அதனால் அதனால நீங்க நீங்க பிஜேபியினுடைய பிஜேபியினுடைய ஆயுள் கால நம்பர் நான் நான் சொல்லிட்டு யார் சொல்லிட்டா உதயநிதி வந்து ப்ரைம் மினிஸ்டர் பார்த்துட்டு கவுண்ட் பண்ணிக்காது தெரியுமா உங்களுக்கு ஒரு படத்தில் என்ன பண்ணுவார் தெரியுமா கலெக்டர் உள்ளே வைப்பாரு ஒருத்தர் வருவாரு டேய் இன்னைக்கு பாடுறா கலெக்டரை நான் வந்து இல்லைன்னு பண்ணிடுறேன் நான் சிதனை அவனை கேட்குற கேள்வி அவன் லைசன்ஸ் கொடுத்துட்டு போனறா நீ அப்போ இப்போ அப்படியா ஐயோ நீ பெரிய ஆளுங்க சாமி உள்ள போங்க சாமி உள்ளே போனோன்னா ஐயா சாமின்னு சொல்லிட்டு காலை பிடிச்சிட்டு இந்த ஊருக்கு தேட்ரு வந்தா இவ்வளோ பேர் வேலை கிடைக்கணும் சாமி தயவுசெய்து லைசன்ஸ் கொடுங்க சாமி சொல்லி கேட்டுக்கோங்க வெளில வந்து அவ்வளோதான் தான் பயணம் அந்த மாதிரி தான் டிஎம்கேவோம் அதனால் ஒட்டு மொத்தமாக பிஜேபியுடைய அடிமைகள் பிஜேபியுடைய அடிமைகள் தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரல சொலையாக பிஜேபி வச்சு கூட சம்பாதிச்சிட்டு இன்றைக்கும் பார்த்திங்கன்னா வந்து பிஜேபி எதிர்க்கிற மாதிரி ஒரு பிரமையை ஏற்படுத்திட்டு புதுசாக சொன்ன மாதிரி அன்றைக்கி வந்து மோடியை பொறுத்தவரை எங்காச்சும் இருக்கும்போது வந்தால் கோபேக் மோடி இப்போ வந்து வெல்கம் மோடி இப்போ அப்படி இருக்கும்போது பார்த்தா எந்த அளவுக்கு வந்து இவர்களுடைய இரத்த வேஷம் அதில் இவர்கள் தான் வந்து எழுதப்படாத ஒப்பந்தமாக பிஜேபியினுடைய ஆயுள் கால உறுப்பினர்கள் ஆயுள் கால உறுப்பினர்கள் அது முதல் உறுப்பினர் வந்து நம்ம உதவா நிதி என்கின்ற உதயநிதி ஓகே அனைத்து மாவட்டங்களையும்

ஏடிஎம் கே விட்டுது ஏடிஎம் விங் வந்து ஐடிவிங்னு பொறுத்தவரை வந்து கழகத்துல ஒரு அங்கம் அதுல கீழே போட்டுருக்காங்க ஏடிஎம் ஐடிவிங்னு உங்க பார்வை உங்க பார்வை வித்தியாசமாக நான் என்ன பண்ண முடியும் பொதுமக்களே இன்னைக்கு விட்டுறாங்க இன்னைக்கு எல்லாரத்துலயும் ரெண்டா வர சொல்லுங்க போட்டு வாயின் போனாருங்க காணாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு கோஷமே பார்த்தா பொதுமக்கள் வந்து இன்னைக்கு கிளர்ந்து எழுந்திருக்காங்க இந்த மே எதிர்ப்பா இன்னைக்கு கிழந்து எழுதுறது கிழந்து எழுதியிருக்காங்க எம்பிங்களை காணலன்னு கலந்துருக்காங்க தமிழக உரிமை மீட்கலன்னு சொல்லிட்டு அந்த கடும் கோபத்துல வந்து திமுக மேலே இருக்கிறாங்க இந்த ஒரு தாக்கம் தான் வந்து அந்த போஸ்டரு ஓகே பொதுமா